வணக்கம், இது உங்கள் Tamil Trends. கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் கடனுக்கு யார் பொறுப்பு? அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். டிவி, ஃப்ரிட்ஜ் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களில் இருந்து கார், வீடு வாங்குவது வரை கடன் வசதி எளிதாக கிடைக்கின்றது. தங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கடனில் வாங்கலாம். ஆனால் கடனை திருப்பிச் செலுத்தும் திறன் உங்களிடம் இருக்க வேண்டும். தனிநபர் கடன், வீட்டு கடன் மற்றும் கார் கடன் என வழங்கப்படுகின்றது. நமது தேவைக்கேற்ப இந்த கடன்களை தேர்வு செய்யலாம். மாதாந்திர இஎம்ஐகள் மூலம் தவணை முறையில் கடன் வழங்கப்படுகின்றது. கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு முன்பே கடன் வாங்கியவர் அகால மரணமடைந்தால் கடனுக்கு என்னவாகும்? அதற்கு யார் பணம் செலுத்த வேண்டும்? அந்த கடன் தள்ளுபடி செய்யப்படுமா? இது குறித்த தகவல்கள் இதோ உங்களுக்காக. கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் கடனுக்கு யார் பொறுப்பு? வெவ்வேறு கடன்களின் கொள்கைகள் மற்றும் விதிகள் வேறுபட்டுள்ளன. சில சமயங்களில் கடன் வாங்கியவரின் வாரிசு அல்லது இணை கடன் வாங்கியவர் நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டும். மீண்டும் சில கடன்களில் வங்கி அல்லது நிதி நிறுவனம் விதிமுறைகளின்படி பணம் செலுத்த ஏற்பாடு செய்கின்றது. வீட்டு கடன் திருப்பி செலுத்தும் கொள்கை என்ன? வீட்டு கடனில் வீட்டின் சொத்தை வங்கி அடமானம் வைக்கிறது. கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் நிலுவையில் உள்ள கடனையும் கடன் வாங்கியவர் அல்லது குடும்பத்தின் வாரிசு செலுத்த வேண்டும். சொத்தை விற்பதன் மூலம் கடனை அடைப்பதற்கான விருப்பமும் வழங்கப்படுகின்றது. பெரும்பாலான வங்கிகள் வீட்டு கடன் காப்பீட்டை வழங்குகின்றன. கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் மீதமுள்ள தொகை காப்பீட்டு கோரிக்கை மூலம் திருப்பி செலுத்தப்படும். தனிநபர் கடன் திருப்பி செலுத்தும் விதிகள் என்னவென்றால், தனிநபர் கடன்களில் விதி வேறுபட்டது. தனிநபர் கடன் என்பது மிக ஆபத்துள்ள கடன் தான். எனவே கடன் வாங்குபவர்கள் இறந்தால் அவருடன் கடனும் அணைக்கப்படும். தனிநபர் கடனுடன் கிரெடிட் கார்டு கடன்களும் இதில் அடங்கும். கிரெடிட் கார்டு கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் கடனை செலுத்தும் பொறுப்பு வாரிசு அல்லது மூன்றாம் தரப்பினருக்கு மாற்றப்படாது. இந்த கடனை வங்கியே திருப்பி செலுத்துகின்றது. வங்கி கடனை NPA என அறிவிக்கிறது. கார் கடன், கார் வாங்கும்போது கடன் வாங்கியவர் கடனை திருப்பி செலுத்தாமல் இறந்துவிட்டால் அந்த காரை இறந்தவரின் குடும்பம் முதலில் கார் கடனை செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களால் அவ்வாறு செய்ய முடியாத நிலையில் காரை விற்று கடனை அடைக்குமாறு கூறுகின்றனர். வாரிசுகளுக்கு கடன் பொறுப்பை தவிர்ப்பது எப்படி? ஒரு கடன் வாங்குபவர் தனது கடன் சுமை தனது வாரிசுகளுக்கு மாற்றப்படுவதை தடுக்க ஒரு திட்டம் உள்ளது. கடன் வாங்கும்போது கடன் வாங்கியவர் காப்பீடு செய்யப்பட வேண்டும். இப்படி செய்தால் அந்த நபர் இறந்தவுடன் கடன் வாங்கியவரின் குடும்பம் கடனை திருப்பிச் செலுத்த வேண்டியதில்லை. காப்பீட்டு பிரீமியத்திலிருந்து நிலுவைத் தொகையை வங்கி மீட்டெடுக்கிறது. ஒவ்வொரு வங்கியிலும் கடன் காப்பீட்டு வசதி உள்ளது. நோய், காயம் அல்லது இறப்பு போன்ற எதிர்பாராத சூழ்நிலைகளில் கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு இந்த காப்பீடு உதவுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.